Why is this being sabotaged like this?
ஏன் இவ்வாறு இதனை குழப்புகின்றீர்கள்? நான் தற்போது ஜனாதிபதிக்கு ஒரு விடயத்தை கூறுகின்றேன்.
I, I wish to inform the president
இன்று அவர் இவ்வாறு செய்தாலும் நாளையும் இதற்கு மற்றுமொரு சந்தர்ப்பம் இருக்கின்றது.
that if he, if he does this, tomorrow there is one more chance of it being taken up and announced.
நாளையும் இவ்வாறு செய்தால் நாம் எடுத்த அரசியல் தீர்மானத்தினால் இந்த நாட்டு தமிழ் மக்களிடம் மேற்கொள்ளும் பழிவாங்கலாக நாம் இதனை காண்கின்றோம்.
But if he does this, this is the revenge that he is taking on the Tamil people of this country because of a political decision that he will be forever remembered as Ranil Rajapaksa, the racist.
எனவே அவர் ரணில் ராஜபக்சவை போன்று ஒரு இனவாதியாகவும் எமது மனதில் தொடர்ந்து பதிவார் என்பதையும் கூறுகின்றோம்.
ඒකට අපි ඔක්කොම එකඟයි.
அதற்கு நாம் அனைவரும் இணங்குகின்றோம்.
අපි එකඟ වුණත් ඔබතුමාව විපක්ෂයේ එකඟ කරව ගන්න ඕනේ මේ මේකට විරුද්ධ නැහැ කියලා.
எனினும் இதற்கு எதிர்க்கட்சி எதிர்ப்பில்லை என்பது தொடர்பில் நீங்கள் இணக்கப்பாட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
විපක්ෂය එකඟ වෙනවා නම් මේකට විරුද්ධ නැහැ කියලා අපිට ප්‍රශ්නයක් නැහැ.
எதிர்க்கட்சி இதற்கு எதிர்ப்பில்லை என்றால் எமக்கு பிரச்சனை இல்லை.
අවුරුදු හත
ஏழு எட்டு வருடங்களுக்கு மேலாக இந்த நாட்டில் மாகாண சபைகளின் செயற்பாடுகள் நிறுத்தப்பட்டுள்ளன. எனவே அவர் கொண்டு வந்துள்ள அந்த பிரேரணையின் மூன்றாம் வாசிப்பே தற்போது இருக்கின்றது. அதனை செய்து முடித்துவிட்டால் அவ்வளவுதான். ஏன் இவ்வாறு செயற்படுகின்றீர்கள்?
අපි මේ අපේ ඡන්ද ඔක්කොම දෙන්නම්
பழைய முறைமைக்கு நாம் எமது அனைவரது வாக்குகளையும் வழங்குவோம். சுமந்திரன் கொண்டு வந்துள்ள பிரேரணைக்கு இரண்டு தரப்பினரும் இணங்கினோம் அல்லவா? இதனை நாளை கொண்டு வர முடியுமா என நாம் கேட்கின்றோம்.
මං අහන්නේ ඔබතුමා මේක හෙට ගේනවද? හෙට.
நாம் பாராளுமன்ற உறுப்பினர் கெவிந்து குமாரதுங்கவுக்கு சந்தர்ப்பத்தை வழங்குவோம்.
ඒ එතෙන්ට දැන් මෙතුමාලා අත උස්සලා මේ ඡන්දය නැති කරගත්තේ කොට්ටාස ක්‍රමයට යන සමානෝ ඒ කියන්නේ මිශ්‍ර ක්‍රමයකට මැතිවරණ තියන්න ඕනේ කියලා.
கலப்பு முறைமைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகவே இவை அனைத்தையும் செய்தனர். ஆறு ஏழு வருடங்கள் மாகாண சபைகள் இல்லாமல் இருந்து மீண்டும் பழைய முறைக்கு செல்வதென்றால் இது பைத்தியக்கார விடுதியா?
ඒතර අවුරුදු හයක් හතක් පළාත් සභා නැතුව ඉඳලා ආපහු අර පරණ ක්‍රමයට යනවා කියන්නේ මේක පිස්සන් කොටුවක්ද?
කවුරු හරි ජන
யாராவது ஜனாதிபதியாக வரவுள்ளார். அதன் பின்னர் இது தொடர்பில் ஆராயாமல் இந்த குழப்பத்திற்கு மத்தியிலுள்ள விளையாட்டு என்ன? எமக்கு தேவையான கலந்துரையாடல் இன்றி மேற்கொள்வது சிறந்தது அல்ல.
සංවාදය නැතුව එහෙම කරන්න ඉඩ දීම සුදුසු වන්නේ නැහැ.
ප්‍රොසීජර් එක ෆලෝ කරලා තිනවා.
பொறிமுறையை நாம் பின்பற்றியுள்ளோம். நாம் ஜனாதிபதி தேர்தலுக்கு மத்தியில் இருக்கின்றோம்.
ජනාධිපතිවරයාක් මැද්දේ ඉන්නේ. ඊළඟ සැසිවාරයේ අට වෙනිදා තිනවා. ජනාධිපති කරලා තිනවා.
அடுத்த அமர்வு எட்டாம் திகதி நடைபெறும். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் அதன் போது எவரேனும் ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவாகி இருப்பார்.
ජනාධිපතිවරයාක් මැද්දේ ඉන්නේ. ඊළඟ සැසිවාරයේ අට වෙනිදා තිනවා. ජනාධිපතිවරණයෙන් පස්සේ.
அதன் போது எமக்கு இது தொடர்பில் கலந்துரையாட முடியும்.
එතකොට කවුරු හරි ජනවරමෙන් තේරෙයි. එතකොට මේක සාකච්ඡා කරනවා.
As Ranil Rajapaksa, the racist. ஜனாதிபதி இனவாதியாக தமிழ் மக்கள் முன்பாகவும் இந்த நாட்டு மக்கள் முன்பாகவும் காட்டப்படுவார். தமிழ் மக்களுக்கு எதிராக அவர் செய்கிற இந்த விடயம், தான் செய்வதாக கொடுத்த வாக்குறுதி, பல வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார், ஒன்றையும் அவர் செய்யவில்லை.
හොඳයි, ගරු මන්ත්‍රීතුමා රීති ප්‍රශ්නය අවසන් කරන්න ඔබතුමා.
No, I'm finishing. ஒன்றையும் அவர் செய்யவில்லை. அவர் இப்படியாக கடைசி நேரத்தில் இதை தடுப்பதன் மூலமாக நான் செய்ய இருந்த ஒரு விடயத்தை அதற்கு கூட அனுமதி கொடுப்பதாக சொல்லிவிட்டு கடைசி நேரத்திலே எங்கள் மக்கள் மீதான வெறுப்பை காட்டுகிற நிகழ்ச்சியாகத்தான் நாங்கள் இதனை காண்கிறோம்.
එතුමා ජනාධිපතිතුමාත් එක්ක තියෙන එකඟතාවය මොකක්ද කියලා අපි දැනගත්තේ දැනුයි. එතුමා දැන් කියනකොට.
ஜனாதிபதியுடன் அவருக்குள்ள இணக்கப்பாடு என்ன என்பது அவர் இன்று கூறும்போதே இன்று நாம் அறிந்து கொண்டோம். அவர் தமிழில் இன்று வெளியிட்ட கருத்தை போன்று விமல் வீரவங்ச, கெவிந்து குமாரதுங்க ஆகியோர் வெளியிட்ட கருத்து தொடர்பில் ஆராய்வதற்கு சிங்கள மக்களுக்கும் உரிமையுள்ளது என்பதை கூறுகின்றேன்.
සිංහල ජනතාවටත් අයිතියක් තියෙනවා ඒ ගැන කතා කල්පනා කරන්න.
நாட்டில் மிக மோசமான ஒரு இனவாதியாக ஜனாதிபதி செயற்படுகிறது வெளிப்பாடுதான் இது. இது இன்றைக்கு தமிழ் மக்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ராஜபக்சர்களோடு கூட்டு சேர்ந்து மாகாண சபை நடத்தப்படாமல் இருப்பதற்கு ஜனாதிபதி தடுக்கிற இனவாத செயற்பாடாகத்தான் இதை நாங்கள் காண வேண்டும். அவருடைய இந்த நடத்தையே நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை முதலாம் தேதி இலங்கை தமிழரசு கட்சியாக அவருக்கு ஆதரவு அளிப்பது இல்லை என்று எடுத்த தீர்மானம் சரியானது என்று நிரூபணமாகிறது. பிரதான எதிர்க்கட்சி தலைவருக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கிற போது அவருக்கும் இதனை ஒரு எச்சரிக்கையாக நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். எங்களோடு இணங்குகிற விடயங்களை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த நாடு அழிவு பாதைக்குள்ளே செல்லும். நாடு பூராகவும் வெளிப்படையாக அவர் சொல்லியிருக்கிற விடயங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இல்லை என்றால் இது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும்.